பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் நொன்பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம், காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ. நீ வா.
டேய் ஓடாத, நில்லுடா. இங்க பாரு, நீ மட்டும் என் கையில மாட்டின உன செத்த. டேய் நில்லுடா. கான்ஸ்டபிள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, அவனை இன்னைக்கு பிடிச்சே ஆகணும்.
கிரண், அங்க பாரு, அது வசந்த் தானே?
ஆ ஆமாண்டா, அது வசந்த் தான். யாரை துரத்திட்டு போறான்? டேய் டேய் மச்சான் வசந்த். இவனுங்களா? இவனுங்க இங்க என்ன பண்றானுங்க? சரி முதல்ல இவனை பிடிப்போம், அதுக்கப்புறம் அவனுங்கள்ட்ட பேசிக்கலாம். டேய் ஓடாதடா, எவ்வளோ தூரம் தான் ஓடுவ? நீ மாட்டாமையே போவ. அவனை கையில மட்டும் நீ மாட்டின அவ்வளோதான், ஒழுங்கு முறையா நில்று. டேய் என்னடா கண்டுக்காம போறான்?
டேய் அவன் என்ன ஜாகிங் ஆட போறான்? யாரையோ துரத்திட்டு போறான். இந்த டைம்ல அவனை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிற.
எதுவா இருந்தா என்ன மச்சான், ஒரு ஃப்ரெண்டு உயிர் நண்பன் கூப்பிடுறேன், என்னன்னு கூட கேட்காம போறான். என்னடா நீயும் எதுவும் பேசாம அமைதியா இருக்க? நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன்ல. என்னடா?
ம் ஒன்றும் இல்லை, போய் வேலையை பார்க்கலாமா?
அம்மா, ஆனா பாவமா சித்தப்பா. பாவமாக தான் இருக்கு. ஆனா அவர் பண்றதெல்லாம் கரெக்டா? ஒரு நாள் நல்லா இருக்காரு, அப்புறம் ஏதாவது இப்படி பண்ணிடுறாரு. அவ்வளோ எவ்வளோ நாள் தான் பொறுமையாக பார்த்துட்டு இருந்திருப்பா, அதான் அப்படி பண்ணிட்டா. சரிம்மா, இப்போ சித்தப்பா எங்க இருக்காரு? அவரு ரெண்டு நாளாக வீட்டு பக்கமே வரல, அங்கே தோட்டத்திலே தான் இருக்கிறாரு. தோட்டத்துலையா? அப்போ சாப்பாடு? சாப்பாடு மூணு வேளையும் தோட்டத்துக்கு போயிடுதுதான். இன்னும் கொஞ்ச நாளைக்கு சித்தப்பா ரெண்டு வீட்டு பக்கமும் வரவே மாட்டாரு. ஆமா ஆமா. சரி, பாப்பா என்ன பண்றா? அவளாமா தூங்கிட்டு இருக்கா. தூங்கிட்டு இருக்காளா? சரி சரி. வீட்டில் உங்க அத்தை எல்லாமே நல்லா இருக்காங்கல்ல? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. சரி, நீங்கள் இங்கே வரேன்னு சொன்னீங்க, ஆனால் எப்போ வரேன்னு சொல்லவே இல்லையே. எப்போ வரீங்க? வரணும் தான், அப்புறம் அப்பாவுக்கு லீவ் இல்லைல்ல. இப்போ தான் பள்ளிக்கூடத்தில் ஏதோ பரீட்சை நடக்குதான், அதெல்லாம் முடிஞ்சு லீவ் வரும், அப்போ தான் வரணும். சரிங்கம்மா. சரிம்மா, நீ பார்த்து பத்திரமா இரு. பாப்பா பார்த்துக்கோ. சம்மந்தி எல்லாத்தையும் கேட்டதான்னு சொல்லு. நான் அப்புறமா ஃபோன் பண்ணுறேன். ஆ சரிங்கம்மா.
இந்த சித்தப்பா இருக்காரே, எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டார். ஏதாவது குழந்தைத்தனமாக பண்ணிட்டு அப்புறம் இப்படி தான் போய் தோட்டத்திலே இருக்கிறது. ம் என்னம்மா நிலா தனியாக சிரிச்சிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லத்த, சும்மா அம்மா ஃபோன் பண்ணாங்க, அவங்க கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஓ, சம்மந்தி ஃபோன் பண்ணாங்களா? நல்லா இருக்காங்கல்ல அங்கே இருக்கவங்க எல்லாரும்? எல்லாம் நல்லா இருக்காங்க அத்தை. உங்களை கேட்டதா சொல்ல சொன்னாங்க. அப்பாவுக்கு இப்போது ஸ்கூலில் எக்ஸாம் நடந்துட்டுருக்கான். அதை முடிஞ்சதும் அப்பாவும் அம்மாவும் இங்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா சரி. என்ன இன்னமும் தூங்கிட்டு தான் இருக்காளா? ஆமாங்க அத்தை, தூங்கிட்டு இருக்கா. பகல் ஃபுல்லாக தூங்குறாளா, நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் விளாண்டுட்டே இருக்கா. என்னையும் தூங்க விட மாட்டேங்கிறா. ஆனால் அத்தை, உங்கள் பேத்தி நல்ல விவரம்தான். நான் முழிச்சிட்டு இருக்கலாம், ஆனால் அவங்க அப்பா மட்டும் முழிச்சிட்டு இருக்கக்கூடாது. அவங்க அப்பா நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அவங்க அப்பாவை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேங்கிறா. அது நல்ல விஷயம் தானே. என் பேத்திக்கு என் பிள்ளை மேலே எவ்வளோ பாசம்னு பாரு. ஆமாத்த, உங்கள் பேத்திக்கு உங்கள் பிள்ளை மேலே மட்டும் அவ்வளோ பாசம். அதான் அவள் பிறந்ததுமே நாங்கள் பார்த்தோமே. உனக்குன்னு மட்டும் இல்லை நிலா, இந்த உலகத்தில் எல்லா அப்பாவுக்கும் பொம்பளை பிள்ளைங்க மேலே தான் பாசம் இருக்கும். பொம்பளை பிள்ளைங்களுக்கும் அப்பா மேலே மட்டும்தான் பாசம் அதிகமாக இருக்கும். நம்ம மேலெல்லாம் பாசமாக இருக்காதுங்க. நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு தான் அத்தை. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஏன் எங்கள் வீட்டிலே நாங்கள் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, மூணு பொம்பளை பிள்ளைங்க, மூணு பேருத்துக்குமே எங்கள் அப்பாங்க சித்தப்பாவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவையும் சித்தையும் பிடிக்கும். ஆனால் அதிகமாக அவங்க ரெண்டு பேர் மேலே தான் பாசம் அதிகமாக இருக்கும் எங்களுக்கு. அதாம்மா, இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அப்பாவுக்கு பொண்ணு மேலே பாசம் அதிகமாக இருக்கும், பொண்ணுக்கு அப்பா மேலே பாசம் அதிகமாக இருக்கும். இது எங்கேயுமே மாறாது. அப்படியே எங்கேயாவது ஒன்று ரெண்டு இடத்துல மாறுமே தவிர மற்றபடி ம். சரி, நீ போய் அவளை பாரு. இன்னும் எவ்வளோ நேரம் தான் தூங்குவா? மணி ஆயிடுச்சு பாரு. அவளை குளிக்க வைக்க வேண்டாமா? அப்புறம் இருட்டிடுச்சுன்னா குளிக்க வச்சோம்னா சளி பிடிச்சிக்கும். அப்புறம் அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஆமாத்த, அவ தூங்குறா. சரி, எப்படி கொஞ்ச நேரத்தில் எழுந்திரிச்சிடுவான்ட்டு தான் தண்ணி போட்டிருக்கேன். தண்ணி சூடானதும் அவளை எழுப்பி விட்டு குளிக்க வைக்க வேண்டியதான். அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன், அவன் எடுக்கவே இல்லை. எங்கேயோ வேலையில் பிஸியாக இருக்கான்னு நினைக்கிறேன். ம் பார்த்தீங்களாத்த, அவங்க அப்பா பேர் சொன்னதும் எப்படி கத்துறான்னு. அப்போல்லாம் அவங்க அப்பாவை பார்த்தா மட்டும்தான் ஏதாவது கத்துவா, இல்லைன்னா ஏதாவது ரியாக்ஷன் கொடுப்பா. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, அவங்க அப்பா பேர் கேட்டாலே போதும் மேடம் கத்துறது, சிரிக்கிறது, எல்லா வேலையும் பார்க்குறாங்க. எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தா, இப்போ அவங்க அப்பா பேர் கேட்டதும் எப்படி கத்துறான்னு பார்த்தீங்களா?
சரி சரி, நான் போய் அவளை தூக்கிட்டு வரேன். அம்மா இருங்க, நான் போய் அவளை தூக்கிட்டு வரேன். அண்ணி இருங்க, நானே போய் அவளை தூக்கிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா. ஏன் ஏன் மருமகளை நான் போய் தூக்கக்கூடாதா? நானே போய் தூக்கிட்டு வரேன், நீ இங்கே இரு. சரிங்க அண்ணி.
ஏன் அர்ஜுன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மள ஒருத்தவன் கிராஸ் பண்ணி போனானே, அதுவும் எப்படி பார்த்தும் பார்க்காத மாதிரி. அவன் திரும்பியும் நம்மளை பார்க்க வருவான்னு நினைக்கிற?
டேய், இதை இன்னும் நீ விடலையா? அவன் அவன் வேலையை செஞ்சுட்டு இருக்கான்டா. அதை விட்டுட்டு நடுவில் சொந்தத்தில் யாரை பார்த்தாலும் வந்து பேசிட்டு போவானா என்ன? அவன் அவன் கடமையை செஞ்சுட்டு இருக்கான்.
சட்டம் தன் கடமை செய்யுங்கிறதெல்லாம் சரிதான். அதுக்குன்னு உயிர் நண்பனை இப்படி ரோட்ல பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறது தப்பு தானே? சத்தியமா தப்பே இல்லடா.
டேய் மச்சான், நீ எப்படா வந்த?
ம் சார், சட்டம் தன் கடமையை செய்யுன்னு சொன்னார்ல, அப்பவே வந்துட்டேன். ஏண்டா நான் அவ்வளோ ஃபாஸ்டா அவனை பிடிக்கிறதுக்கு ஓடிட்டு இருக்கேன், நீ என்னமோ நான் ஜாகிங் போற மாதிரி இல்ல எங்கேயோ சும்மா ஊர் சுத்த போற மாதிரி அங்கிருந்து ஹாயின்னு காமிச்சிட்டு உட்காந்துருக்க. சரி விடு மச்சான், உயிர் நண்பன்னாலே எப்படி தானே. சி பல்ல கட்டாத.
சரி விடு வசந்த். சரி, யாரா அவன்? அவனை துரத்திக்கிட்டு எதுக்குடா அத்தனை பேர் ஓடிட்டு இருந்தீங்க? இப்போ அவனை பிடிச்சிங்களா இல்லையா?
அது வேற யாரும் இல்ல அர்ஜுனு, நம்ம உயிர் நட்பு, அதாவது மாமாவோட மச்சானா இருக்கும். யாரு அவன்? அவன் எனக்கு மச்சான். ஏண்டா நீ வேற?
அவனை விடுடா, அவன் அப்படிதான் பேசிட்டு இருப்பான். சரி நீ சொல்லு, யார் அவன்?
அவன் ஒரு திருட்டு பையன், ரொம்ப நாளா அவனை தான் தேடிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் மாட்டினான். அதான் அவனை பிடிக்கிறதுக்காக உன்னை. மச்சான், திருட்டு பையனை நீயே இறங்கி பிடிக்கிற அளவுக்கு அவன் அவ்வளோ பெரிய அப்பா டக்கரடா? அப்படிலாம் சொல்ல முடியாது, ஆனா சரியாந்திர திருட்டு பையன்டா. லாஸ்ட் டைம் ஒரு பிஸ்னஸ் மேன் வீட்டில் வந்து பூந்துட்டான். அவங்க கேஸ் குத்துருந்தாங்க. இவனை தான்டா ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் மாட்டினான். அதான்.
அதுக்குன்னு நீயே இறங்கி ஓடுனியாடா அவனை பிடிக்கிறதுக்கு?
இல்லடா, நான் அவனை பிடிக்கிறதுக்காகலாம் வரல. கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் வர சொல்லியிருந்தாங்க. அங்கே போயிட்டு வர வழியில ரோட்ல ஒரு சின்ன பிரச்சனை, அது என்னன்னு இறங்கி பார்த்தா அந்த இடத்துல அவன் இருந்தான். அதான் அவனை அப்படியே துரத்திட்டு வந்தோம். சரி, இப்போ உன் மச்சானை பிடிச்சிங்களா இல்லை விட்டுட்டீங்களா? அது எப்படிடா விட முடியும், அதெல்லாம் பிடிச்சாச்சு. பிடிச்சதும் கான்ஸ்டபிள் எல்லாமே ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்காங்க. சரி, வழியில ஓடும்போது உங்களை பார்த்தேன், நீ வேற அங்கிருந்து கை காமிச்சியா, அதான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரி, நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்தோ பின்னாடி இருக்கே ஒரு பில்டிங், அந்தாண்டா வேலை நடந்துட்டு இருக்கு. அதை பார்க்கலான்னு வந்தோம். அப்போதான் உன்னை பார்த்தோம்.
ஓ அப்படியா, சரி மச்சான். நீங்க ஓடும்போது கூப்பிட்டீங்களா? என்னால் அப்ப நின்று பேச முடியாதுல்ல, அதனாலதான் சரி அவனை பிடிச்சதுக்கு அப்புறம் எப்படி நீங்க இங்கே தான் இருப்பீங்கன்னு தோணுச்சு, அதான் வந்து பார்த்துட்டு போனேன். பாத்தியா மச்சான், இதான் உயிர் நட்புங்கிறது. இவ்வளோ பிஸிலையும் போலீஸ் மச்சான் நம்மளை பார்க்க வந்திருக்கான் பாத்தியா. என்னன்னு தெரிலடா, இவன் இன்னைக்கு ரொம்ப ஓவரா பேசுறான்ல.
அவன் காலையிலேருந்து அப்படி தாண்டா பேசிட்டு இருக்கான். என்னாச்சுன்னு எனக்கே தெரில.
ஏண்டா நான் ஜாலியா பேசுறது உங்களுக்கு பிடிக்கலையா?
பிடிக்கல.
பிடிக்கல. இப்பதான் மச்சான் நீ பார்க்க அவ்வளோ லட்சணமா அழகா இருக்க. இப்படியே இரு. இருக்கும்டி, உனக்கு இருக்கும். அர்ஜுன்
சொல்லு மச்சான்.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களாடா? தங்கச்சியும் பாப்பாவும் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. உன்னதான் வீட்டில் கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனால் உன்கிட்ட கேட்டால் வேலை இருக்கு, பிஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க.
என்னடா பண்றது, ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு. நானும் என்னைக்காவது ஃப்ரீயா டைம் கிடைக்கும், நானும் அங்க வந்து பாப்பாவையும் தங்கச்சியும் பார்த்துட்டு போலான்ட்டு இருக்கேன். ஆனா டைமே அமைய மாட்டேங்குது. பார்க்கலாம், டைம் அமையாமையா இருக்க போகுது.
சரிடா, ஆனால் கண்டிப்பாக வீட்டுக்கு வா. வீட்டில் எல்லாருமே உன்னை எதிர்பார்க்குறாங்க. ஃபங்க்ஷன் கூட வந்துட்டு நீ உடனே கிளம்பிட்ட. லாஸ்ட் டைமில் வரடா நீனு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நீ வர, ஆனால் வந்த உடனே கிளம்பிட்ட. வீட்டில் எல்லாத்துக்குமே கஷ்டமாயிடுச்சு தெரியுமா? ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் வா, வீட்டில் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க.
கண்டிப்பாடா, எனக்கு இந்த ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா வீட்டுக்கு வரேன். ஆஹ் அப்புறம் மச்சான் நான் கிளம்புறேன்டா, எனக்கு டைம் ஆகுது, வேலை அப்படியே இருக்கு. நீங்க இங்க நின்னீங்கள, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரியா, நான் கிளம்புறேன்டா. வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லு. டேய் பாப்பாவை கேட்டேன்னு சொல்லு. ஆ சொல்றேன் சொல்றேன். மச்சான் அப்படியே இரு, இப்பதான் நீ அழகா இருக்க. சரியா? சரிடா, நான் போயிட்டு வரேன், பாய்.
ஆனால் வசந்த் சொன்னது கரெக்டு தான் கிரண். இப்போதான் நீ ரொம்ப பார்க்க அழகாக இருக்க.
டே மச்சான் கிரண், வீட்டுக்கு போனதும் அம்மாவை சுத்தி போட சொல்லு. உன்னைய நானே கண்ணு வச்சுட்டேன். டேய் நீ இன்னும் போகலையா? போடா.
மச்சான் கிரண், என்னடா நீ உயிர் நட்பு அவனை போய் துரத்துறியே, இதெல்லாம் நியாயமாடா? என்னடா மச்சான் நீ?
டே அர்ஜுன் வேணாம், அவன் கூட சேர்ந்து நீ என்ன கலாய்க்காத.
சரி சரி சரி, நான் எதுவும் சொல்லலப்பா, நான் எதுவும் சொல்லலை.
போலீஸ்காரங்கனாலே அதிகமாக வேலை இருக்கும் தான். இவன் இங்கே இருக்கான், இவனை பத்தி நம்மளுக்கு தெரியுது. ஆனா இன்னொரு போலீஸ்காரன் எங்க இருக்கானே தெரியலையே.
நீ ராகவ தானே சொல்ற?
நம்ம கூட்டத்திலேயே ரெண்டு போலீஸ் இருக்கு. ஒன்று வசந்த், அவன் இப்பதான் போனான். இன்னொரு ஆள் யாரா இருக்கும்? ராகவ் தான். அவன் எங்க இருக்கான், இப்ப என்ன பண்றான், ஒண்ணுமே புரியல. ஆனா போலீஸ்ன்னு மட்டும் தெரியும்.
ஏதாவது பிஸியாக இருப்பாங்கடா. அதுக்குன்னு அவனுங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லாமலாம் இருக்க முடியாதுல்ல. என்னைக்காவது ஒரு நாள் மீட் பண்ணுவோம், கவலைப்படாத.
அவனுங்க மூணு பேரும் என்னதான் பண்றாங்கன்னு தெரியல.
சரி விடு, அதான் சொல்கிறேன்ல, என்னைக்காவது மீட் பண்ணுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, நமக்கு டைம் ஆகுது, வீட்டுக்கு கிளம்பலாமா?
ஆ சரிடா.
என்னங்க என்னங்க காஃபி கேட்டீங்களே?
ஆ இங்க குடுமா. எங்க பிரபாவை காணோம்? வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் பிரபாவை பார்க்கவே இல்லையே.
என்னன்னு தெரியலங்க, ரெண்டு நாளாக ரொம்ப டயர்டாக இருக்கா, ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருக்கா. நானும் உடம்பு சரியில்லையான்னு போய் பார்க்குறேன், ஆனால் நல்லா தான் இருக்கா. உடம்பு ஜுரம்லாம் எதுவும் அடிக்கலை, தலைவலியும் இல்லைங்கிறா. சளி பிடிச்சிருக்கான்னு கேட்டால் அதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்காங்கிறா. ஆனால் உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குத்த, எனக்கு தூக்கம் வந்துட்டே இருக்குது, எனக்கு தூங்கிட்டே இருக்கணும் போல் இருக்குன்னு சொல்கிறா.
தூக்கம் வருதா? ம், எல்லாம் உன் பையனால தான்.
என்ன ஏன் பையனாலையா? ஏன் பையன் என்ன பண்ணான்?
ஆமா, எல்லாம் உன் பையனால தான். ஏற்கனவே வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யுது அந்த பொண்ணு. பத்தாததுக்கு ஆஃபீஸ் வேலையும் வீட்லயே உட்காந்து பாருன்னு கொடுத்துட்டு போயிடுறான். ரெண்டு வேலையும் பார்த்துக்குது. இதுல நடுவுல நமக்கு என்ன வேணும்னு நம்மளையும் பார்த்துக்குது. அப்புறம் அவனுக்கு தேவையானதையும் பார்த்துக்குது. இப்படி எல்லாத்துலயும் மாத்தி மாத்தி ஒரு ஓய்வே இல்லாம பண்ணிட்டு இருந்தா இப்படிதான் அந்த பொண்ணுக்கு இப்படி ஆகும்.
வீட்டு வேலை செய்யறதுக்குன்னு ஆள் இருக்கு, அப்புறம் எதுக்கு நீ செய்கிறன்னா நம்ம வீட்டு வேலையை நான் செய்யக்கூடாதான்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்கிறா. செய்கிறவளை வேணான்னு சொன்னாலும் என்னையும் தடுக்கிறா, என்னையும் அந்த பக்கமே விட மாட்டேங்கிறா. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? இதில் என் பையன் என்ன பண்ண முடியும்? வீட்டு வேலையும் செய்கிறா, ஆஃபீஸ் வேலையும் அவளாக அடம் பிடிச்சி எனக்கு நான் செஞ்சே ஆகணும்னு அவன்கிட்ட வாங்கி செய்கிறா.
பிரபா அப்படிதான் சொல்லும். நம்ம தான் இல்ல வேண்டாம், நீ வீட்டுல இரு, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாது, உனக்கு கஷ்டம்னு சொல்லி நம்ம தான் சொல்லணும். அதை விட்டுட்டு ஆள் ஒரு ஆள் கிடைச்சதுன்னு உன் மவன் எல்லாத்தையும் எடுத்து அந்த பொண்ணு தலையில கட்டிட்டு அவன் நல்லா ஜாலியா ஊர் சுத்திட்டு இருக்கான்.
எது நீங்கள் பார்த்தீங்களா? என் பையன் ஊர் சுற்றிட்டு இருக்கான்னு நீங்கள் பார்த்தீங்களா?
அப்புறம் வேற என்ன பண்ணிட்டு இருக்கானா? ரெண்டு நாளா பொண்டாட்டி ஒரு மாதிரி சோந்தாப்புல இருக்குது. என்ன ஏதுன்னு பார்க்காம அவன் பாட்டுக்கு ரெண்டு நாளா கண்டுக்காம வேலை வேலைன்ட்டு போயிட்டு இருக்கான். அந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு ஏதாச்சுன்னு கேட்டா தானே தெரியும்.
ஏங்க நான் கேட்டேங்க, எனக்கு ஒன்றும் இல்லத்த, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்கிறா.
அந்த பொண்ணு அப்படிதான் சொல்லும். ஆனா அவன் கேட்டா உண்மையை சொல்லும்ல. அவன் தான் அக்கறையா புருஷனா கேட்கணும். புருஷன் கேட்டா பொண்டாட்டி சரி நம்ம புருஷன் நம்ம மேல பாசமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொல்லும். அதை விட்டுட்டு அந்த பொண்ணுக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம இவன் பாட்டு கண்டுக்காம வேலை வேலைன்னு சுத்திட்டு இருக்கான்.
ஏங்க, நான் அவளுக்கு அத்தைங்க. அத்தையை தாண்டி நான் அவளுக்கு அம்மா, அவ எனக்கு பொண்ணு. நான் கேட்டப்பே சொல்லலாம்ல, என்கிட்ட எதுவும் சொல்லலை. அப்போ அவளுக்கு எதுவும் இல்லைங்க. ரொம்ப டயர்டாக இருக்கு, தூக்கம் வருது, தூங்குறேன்னு சொல்கிறா. அவ்வளோதான் இருக்கும், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
புருஷன் கேட்டா தாண்டி பொண்டாட்டிங்க எல்லாமே சொல்லுவாங்க. அம்மா கேட்டாலும் சரி அப்பா கேட்டாலும் சரி அவ்வளோ சீக்கிரம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டிங்களுக்கு புருஷன் கேட்குற மாதிரி இருக்குமா?
அதுவும் கரெக்டு தாங்க. இருங்க, இவ்வளோ நல்லா பேசுகிறீங்களே, என்னைக்காவது என்னைக்காவது இத்தனை வருஷத்தில் என்னை பார்த்து இது மாதிரி கேள்வி கேட்டிருக்கீங்களா? உனக்கு என்ன ஆச்சுமா, ஏதாவது உடம்பு சரியில்லையா என்னன்னு கேட்டிருக்கீங்களா? இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட அப்படி கேட்டது கிடையாது. இப்போ உங்கள் மருமகளுக்குன்னதும் ம்
ம், வனஜா காஃபி சூப்பர். என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சூப்பரா போட்டிருக்க.
அது காஃபி குடிச்சதுக்கப்புறம் சொல்லுங்கள் காஃபி நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. வாங்கினதுலேருந்து இன்னும் குடிக்க கூட இல்லை, அதுக்குள்ளே காஃபி நல்லா இருக்கா. நல்லா சமாளிங்க.
ஆ, நல்ல வேலை தப்பிச்சோம். ஹம், நான் பேசினது எனக்கே திரும்பிடுச்சு.
மா, நான் வந்துட்டேன். பா, நீங்க இங்கே தான் இருக்கீங்களா? அம்மா எங்க?
அவ உள்ளதான் இருக்கா. சரி, உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க? எதுவும் கண்டுக்க மாட்டியா நீ? அந்த அளவுக்கு உனக்கு வேலை தான் முக்கியமா? வீட்டுல இருக்கவங்களாம் யாரும் உனக்கு முக்கியமே இல்லையா?
பா, ஏன் அப்படி பேசுறீங்க? நான் யாரை கவனிக்காம விட்டேன்?
யாரு கவனிக்காம விட்டியா? உன் பொண்டாட்டியடா. உன் பொண்டாட்டியை கவனிக்காம நீ பாட்டுக்கும் வேலை வேலைன்னு சுத்திட்டு இருக்க.
பிரபாவா? ஏன் பிரபாவுக்கு என்னாச்சு?
ம் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வேலையிலே முழுகிட்ட. பொண்டாட்டி என்ன நிலைமையில இருக்கான்னு கூட கண்டுக்காம வேலை வேலைன்னு சுத்திட்டு இருக்க.
பா, நீங்க என்ன சொல்றீங்க? அவ காலையில கூட நல்லா தானே இருந்தா, நான் பார்த்துட்டு தானே போனேன். அவளுக்கு என்ன ஆச்சு?
டேய், ரெண்டு நாளா ரொம்ப சோர்வா இருக்காளாம். அடிக்கடி தூக்கம் வருதுன்னு சொல்லி தூங்கிட்டே இருக்காளாம். ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்றாளாம். உங்க அம்மா தான் இப்ப வந்து சொல்றா. ஆனா இத பத்தி உனக்கு எதுவுமே தெரியாது இல்ல?
என்ன டயர்டா இருக்கா? தூங்கிட்டே இருக்காளா? பா, இத பத்திலாம் அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
அவ சொல்லலைன்னா என்ன? அவளை பார்த்தாலே தெரியும்ல. அது கூடமாடா கவனிக்க மாட்ட? பொண்டாட்டி முகத்தை கூட பார்த்து பேசாத அளவுக்கு அப்படி என்னடா உனக்கு வேலை?
பா அதெல்லாம் இல்லைப்பா, நான் காலையில கூட பார்த்தனே, நல்லா தான் இருந்தா. எனக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியலையே. எனக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சா நான் எப்படிப்பா அவளை கண்டுக்காம போயிருப்பேனா? எனக்கு அவ தானே ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தானே வேலை எல்லாமே. அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா அவளை கண்டுக்காம இருப்பேன்?
இன்னமும் சொல்ற. ஆனா பாரு கிரண், அப்பா சொல்றேன், ஃபர்ஸ்ட் பொண்டாட்டியை பாரு, புரியுதா? அதுக்கப்புறம் நீ என்ன வேலை வேணாலும் பாரு, ஒரு பிரச்சனையும் இல்லை. போ, போய் அவ என்ன எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு பாரு நீனு.
ஆ சரிங்கப்பா, இதோ நான் போய் பார்க்குறேன். என்னாச்சு? காலையில கூட நல்லா தானே இருந்தா, என்கிட்ட எதுவுமே சொல்லலை.
இந்த காலத்து பசங்களுக்கு எல்லாமே சொல்லி சொல்லி கொடுக்கணும், எதுவுமே தானாவே புரிஞ்சுக்க மாட்டானுங்க.
பிரபா, என்னாச்சு இவளுக்கு இப்படி தூங்குறா? இவளை பார்த்தாலே தெரியுது ரொம்ப டயர்டா இருக்கான்னு. காலையில நம்ம பார்க்கும்போது நல்லா தானே இருந்தா? அப்பா சொன்னது கரெக்டு தான், நான் சரியாவே இவளை கவனிக்கல. இல்லைன்னா காலையிலே தெரிஞ்சிருக்கும்ல. நான் இவளை சரியா கவனிக்காம போயிட்டேன். சாரிடி பிரபா.
ம் ம் கிரண், நீங்களா? எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். அம்மா என்னாச்சு உனக்கு?
இருங்க வரேன்.
பிரபா,
என்னாச்சு?
அது நான் கேட்கணும்டி, என்னாச்சு உனக்கு?
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். உங்களுக்கு தான் என்னமோ ஆச்சு. அதான் வந்ததுமே என்னை எழுப்பி இப்படி உங்கள் நெஞ்சில் என்னை சாய வச்சுருக்கீங்க. சரி சொல்லுங்கள், என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு எதுவும் இல்லை. இந்த டைம்ல நீ தூங்க மாட்டியே, என்ன நான் வருது கூட தெரியாம இப்படி தூங்கிட்டு இருக்க?
அதுவா, எனக்கு என்னன்னே தெரில கிரண். ரெண்டு மூணு நாளாகவே இப்படி தான் இருக்குது. ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்கணும் போலவே இருக்குது. அதான் கொஞ்ச நேரம் தூக்கம் வரக்கூடாதுன்னு ஃபோன் பார்ப்பேன், இல்லைன்னா ஏதாவது படிப்பேன். ஆனால் எப்படி தான் தூக்கம் வருதுன்னு தெரியல, அப்படியே தூங்கிடுறேன். தூங்கிட்டேன்னா அப்படியே ரொம்ப அசந்து தூங்கிடுறேன் கிரண். யாராவது வந்து எழுப்பி விட்டால் தான் என்னால் எழுந்திரிக்க முடியுது. என்னால் எழுந்திரிக்க முடியவே இல்லை.
என்னடி சொல்ற? உடம்பு ஏதாவது பண்ணுதா? நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் போலாமா?
ஹாஸ்பிட்டலா? இதுக்கெல்லாம் இப்போ யாராவது ஹாஸ்பிட்டல் போவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எப்பயும் போல் ஆக்டிவாக இருக்க முடியாதுல்ல. எப்பயாவது ஒரு தடவை இப்படி டயர்டாக இருக்கிறது நார்மல் தானே. ஸோ சரியாயிடும். நீங்கள் இதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க.
ஃபீல் பண்ணக்கூடாதா? உன்னை பார்த்தாலே எனக்கு கஷ்டமா இருக்குடி. நான் காலையில் பார்த்தப்ப கூட நீ இந்த அளவுக்கு டயர்டா இல்லை. ஆனால் இப்போ வந்து நான் பார்க்குறேன் இவ்வளோ டயர்டா இப்படி தூங்குற. உனக்கு ஏதாவது? சே சே, சே அப்படிலாம் இருக்காது. அவ சொல்கிற மாதிரி எல்லா நாளும் ஆக்டிவாக இருக்க முடியாதுல்ல. ஏதாவது ஒரு நாள் இப்படி தான் இருக்கும், சரியாயிடும்.
கிரண்.
ஆ சொல்லுமா.
என்னாச்சு உங்களுக்கு?
எனக்கு எதுவும் ஆகலை.
சரி, நீங்கள் இப்போ தானே வந்தீங்க, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரீங்களா? நான் உங்களுக்காக காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ அப்படியே கொஞ்ச நேரம் இப்படியே இரு.
நீயும் என்னை தினம் தேட வேண்டும் என்று தொலைந்து
கிரணுக்கு என்னாச்சு?
ஏன் ஏன் அப்படி கேட்குற?
இல்லை, இப்படி அழகாக பாசமாக உங்கள் நெஞ்சில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே, அதான் கேட்குறேன். இன்னைக்கு திடீர்னு கிரணுக்கு என்னாச்சுன்னு.
என் பொண்டாட்டியா என் நெஞ்சில் அணைச்சிக்க கூடாதா?
அணைச்சிக்கலாம், ஆனால் வேலையிலேருந்து வந்ததுமே இப்படி அணைச்சிட்ருக்கீங்களே, அதான் என்னன்னு பார்க்குறேன்.
எனக்கு எப்போ தோணுதோ அப்போ என் பொண்டாட்டியை நான் அணைச்சிப்பேன். என்ன யாரு கேட்பா?
உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க சாமி. நீங்கள் தாராளமாக எப்போ வேணாலும் உங்கள் பொண்டாட்டி அணைச்சிக்கோங்க.
அது நல்லா தான் பேசுகிறான், ஆனால் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கே. வேற ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோ? சச்சா அப்படிலாம் எதுவும் இருக்காது. ஆனாலும் இல்லை இல்லை கிரண், அப்படிலாம் எதுவும் யோசிக்காத. அவன் நார்மலாக தான் இருக்கான். ஆக்டிவாக இருக்கும்போது இப்படி டயர்ட் ஆகுறதும் நார்மல் தானே. இதெல்லாம் நினச்சி நீ பெருசு பண்ணாத, ஃப்ரீயாக விடு. நீ பயந்து அவளையும் பயமுறுத்திடாத.
மச்சான் சொல்றது கேளு, ரொம்ப அதிகமாவே குடிச்சிட்ட. இதுக்கப்புறம் குடிச்சினா சத்தியமா தாங்காது, தயவு செஞ்சு நிறுத்திக்கோ. முடியாதுடா. அது எப்படி அது எப்படிடா அவ இவ்வளோ பேருக்கு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறா? என்னால எப்படி அமைதியா இருக்க முடியும்? அவளை நான் சும்மா விட மாட்டேன்டா. என்னை பத்தி அவளுக்கு தெரியல. அவ உன்னை அடிச்சதுக்கு தான் அவளை ஆக்சிடென்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணேன். ஆனா அதுல அவன் புருஷன் மாட்டிக்கிட்டான், எப்படியோ பழச்சிக்கிட்டான். அது மட்டுமா பண்ண, அவ அன்னைக்கு மிஸ் ஆயிட்டான்னு நைட்டு அவ பிரெக்னெண்டா இருக்கான்னு கூட பார்க்காம அவ மேல காரை ஏத்தி கொல்ல பார்த்தல்ல. அப்புறம் என்னடா, என்னவா? அப்பவும் அவ தப்பிச்சிட்டாடா. குழந்தையும் அவளும் சேர்ந்தே செத்துருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா எப்படியோ தப்பிச்சிட்டா. ஒவ்வொரு டைமும் நான் பண்றது எல்லாமே தப்பிச்சுக்கிட்டே இருக்காடா. மச்சான், அவ உன்னை அடிச்சதுக்கு நீ ரெண்டு டைம் பழி வாங்கிட்ட. இதுக்கப்புறம் இதை இதோட விடு, அப்பதான் உனக்கு அது நல்லது. டேய், நீ எனக்கு ஃப்ரெண்டா இல்ல? டேய், அசிங்கமா பேசாத. அசிங்கமா பேசினா எனக்கு பிடிக்காது. அப்புறம் என்னடா, எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி பேசு. உன் ஃப்ரெண்டை ஒருத்தி அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கா, நீ அதுக்காக உன்னை அடிச்சது காவியா. ஆனா நீ சம்பந்தமே இல்லாம அவங்க தம்பியையும் அவன் தம்பி பொண்டாட்டியும் ஏன்டா கஷ்டப்படுத்திட்டு இருக்க? ஏன்னு உனக்கு தெரியாதா? அவ என்னை அடிச்சா, அதுக்குன்னு அவளை மட்டும் பழி வாங்கினா போதுமா? என்னை அடிச்சதுக்கு அவ குடும்பமே கஷ்டப்பட வேண்டாம். அது மட்டுமா, இது என்னோட பகை நினைச்சியடா? ம், என்னோட பகை அவ மட்டும்தான். ஆனா அந்த குடும்பத்தோட மொத்த பகையும் யாருன்னு உனக்கு தெரியும்ல? தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறேன். ஆனா முட்டா பைய ஐடியா கொடுக்குறேங்கிற பேர்ல எல்லா ஐடியாவும் சொதப்பலாவே கொடுக்குறான். கொஞ்சம் கூட அவனுக்கு அறிவுங்கிறதே இல்லை. எங்கடா அவன்? எனக்கு முட்டாள்தனமா ஐடியா கொடுத்தவன் எங்க?
யாரை பார்த்துடா முட்டாளுங்கிற? முட்டாள்
ஒன்ன தாண்டா, நீ தாண்டா முட்டாள். ஐடியா கொடுக்குறான் ஐடியா. உன் ஐடியா எல்லாமே சொதப்பிடுச்சு. இனிமே ஐடியா கொடுக்குறேன்னு வா, உன்னை நம்புன பாரு முட்டாள் பயலே.
நான் முட்டாள்னா அப்ப நீங்க ரொம்ப அறிவாளியா ப்ரோ?
Hi friends,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
subscribe பண்ணுங்க,
மறந்துடாதீங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
But I love you.